அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷன் கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு மிக மிக முக்கியமான பதிவு, அனைவரும் தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு பதிவு அப்படின்னு சொல்லாங்க. உங்களில் யாருக்காவது இப்போ வந்துட்டு சுபகாரியங்கள் வருது, புதுசாக ட்ரெஸ் வாங்கலான் இருக்கோம், நகை வாங்கலான்னு இருக்கிறோம், பாத்திர பண்டங்கள் எல்லாம் வாங்கலான் இருக்கோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஐடியா இருந்துச்சு அப்படிங்கும்போது இன்று காலை ஆறு மணி பன்னிரெண்டு நிமிஷத்துலேருந்து மதியம் ரெண்டு மணி முப்பத்தி ஏழு நிமிஷம் வரைக்கும் நமக்கு திரிபுஷ்கர யோகம் வந்து இருக்குதுங்க. இந்த திரிபுஷ்கர யோகம் அப்படிங்கிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குறிப்பிட்ட கிழமை, நட்சத்திரம், திதி இது மூணும் ஒன்று சேரக்கூடிய நேரம். இப்போ இந்த நேரத்தில் நம்ம ஒரு விஷயத்தை செய்கிறோம் அப்படிங்கும்போது அது தொடர்ந்து மூன்று முறை வந்து நம்ம செய்கிற மாதிரி ஒரு பாக்கியம் வந்து கிடைக்கும். முடிஞ்ச அளவுக்கு இந்த நேரத்தில் நம்ம சில நல்ல காரியங்கள் செய்யறது, அதாவது மென்மேலும் எனக்கு பெருகணும் அப்படின்னு நினைக்கிற காரியத்தை மட்டும் செய்யறது நல்லதுன்னே சொல்லலாம். அதனால் நீங்கள் நகை வாங்குற மாதிரி இருந்தால் இந்த டைமுக்குள்ளே நீங்கள் வீட்டை விட்டு கிளம்பி நகை கடைக்கு போங்க. இல்லைன்னா முடிஞ்ச அளவுக்கு பக்கத்துலேயே ஏதாவது கடை இருந்துச்சுன்னா ஒரு ஒரு கிராம் அளவுக்காவது இந்த நேரத்தில் நீங்கள் தங்கமோ வெள்ளியோ வந்துட்டு நீங்கள் நகை வாங்குங்க. இப்படி வாங்குவதன் மூலமாக தொடர்ந்து மூன்று முறை வந்து உங்களுக்கு வாங்கக்கூடிய யோகம் வந்து கிடைக்கும். அடுத்ததாக ட்ரெஸ் வாங்குற மாதிரி இருந்தாலும் இந்த நேரத்துக்குள்ளே வந்துட்டு நீங்கள் வாங்குறது நல்லது. இப்போ வங்கி கணக்கு புதுசாக தொடங்குறீங்க அப்படிங்கும்போது நீங்கள் இந்த டைமில் வந்துட்டு தொடங்கலாம். உங்கள் பேர்லேயோ உங்கள் குழந்தைங்க பேர்லேயோ சேமிப்பு கணக்கு ஏதாவது கொஞ்சம் அமௌண்ட் வந்துட்டு நீங்கள் ஃபிக்ஸட் டெபாசிட்டில் போடலாம். இல்லைனா நார்மலாக சேவிங்ஸ் அக்கௌண்ட்டில் கூட போடலாம். இப்படி நீங்கள் செய்வதன் மூலமாக தொடர்ந்து நீங்கள் இது போல் டெபாசிட் பண்ணிகிட்டே இருப்பீங்க, பணம் வந்து போட்டுகிட்டே இருப்பீங்க, சேமிப்பு உயர்ந்துகிட்டே இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அடுத்ததாக இதெல்லாம் எது செய்ய முடியலங்கும் போது நீங்கள் ஏதாவது பாத்திரங்கள் இது மாதிரி வந்து வாங்கலாம். இல்லைனா மளிகை பொருட்கள் வந்து வாங்கலாம். இப்படி பேங்க்குக்கெல்லாம் போயிட்டு எங்களால் பணமெல்லாம் போடுற அளவுக்கெல்லாம் வசதி இல்லை அப்படின்னு நினைக்கிறவங்க இன்றைக்கி வந்து ஆல்ரெடி வீட்டில் உண்டியல் இருக்குது அப்படிங்கும்போது அந்த உண்டியலில் நீங்கள், உங்கள் கணவர், உங்கள் குழந்தைங்க எல்லாருமே ஒரு பத்து பத்து ரூபாயாவது போடுறது அப்படிங்கிறது நல்ல பலனை வந்து கொடுக்கும். இல்லைன்னா புதுசாக கூட இன்றைக்கி மண்ணுனால் ஆன ஏதாவது ஒரு உண்டியல் வாங்கி உங்கள் குழந்தைங்க கிட்ட கொடுத்து இதில் இனிமேல் நீ சேர்த்துட்டு வா அப்படின்னு சொல்லும்போது அவங்களுக்கும் வந்து இது ஒரு நல்ல ஒரு ஆரம்பமாக இருக்கும். அதாவது ஒரு நல்ல பழக்கமாகவும் இருக்கும், பணமும் வந்துட்டு சேர்ந்துட்டே இருக்கும் அப்படின்னே சொல்லலாம். இது மாதிரி ஏதாவது பண்ணுங்க. அதே போல் இந்த நேரத்தில் செய்யக்கூடாத விஷயங்கள்னு சிலது இருக்குது. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சண்டை சச்சரவு, கடன் வாங்குறது, வேறு ஏதாவது இந்த பெரிய காரியத்துக்கு போயிட்டு வர்றது, தேவையில்லாமல் இன்றைக்கி மெடிக்கல் செலவு ஏதாவது பண்ணுறது, இதெல்லாம் வந்து கூடாது அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. மேக்ஸிமம் ரொம்ப எமர்ஜென்சியாக இருந்தால் மட்டும் இன்றைக்கி நீங்கள் ஏதாவது டாக்டர்கிட்ட செக்கப் போகிறது, மருந்து வாங்குறதெல்லாம் வாங்குங்க. இல்லை நாளைக்கு கூட பண்ணிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இல்லைனா ஒரு மூணு மணிக்கு மேலே கூட போய்க்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லைன்னு நினச்சிங்கன்னா தாராளமாக வந்துட்டு நீங்கள் போய்க்கலாம். சரி, இப்போ இந்த பதிவு எதுக்கானதுன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ தங்கம் வாங்குறது இதெல்லாம் வந்து இந்த டைமுக்குள்ளே வாங்குங்கன்னு சொல்லிட்டேன். ஒரு சில சகோதரிகள் பார்த்திங்கன்னா ரொம்பவுமே வறுமை நிலையில் இருப்பாங்க. அவங்களால தங்கம் வாங்கணும்னு ஆசைப்பட்டாலும் வாங்குற அளவுக்கு காசு இல்லையே, ஏன்னா இப்போ தான் தங்கம் விலை தான் கிடுகிடுன்னு ஏறிட்டே போகுது, எங்கே போய் தங்கம் வாங்குறது? பத்தாயிரரூபா கூட இல்லைன்னா ஒரு கிராம் கூட வாங்க முடியறதில்ல. அப்படி இருக்கும்போது நாங்கள் என்ன பண்ணுறது, எங்களுக்கும் வாங்கணும்னு ஆசையாக இருக்குது, பெண் குழந்தை இருக்குது, அவளுக்காக வாங்கி சேர்த்து வைக்கணும்னு ஆசையாக இருக்குது அப்படின்னு நினைப்பீங்க இல்லையா? நீங்கள்லாம் தங்கம் வாங்குவதற்கான யோகம் தரக்கூடிய ஒரு அற்புதமான பவர்ஃபுல்லான சுவிட்ச் வேர்டு வந்து சொல்கிறேன். இந்த சுவிட்ச் வேர்டு வந்துட்டு நீங்கள் முப்பத்தி மூன்று முறை எழுதுறது நல்லது. இப்போ நான் சொல்கிற இந்த சுவிட்ச் வேர்டை எழுதுறதுக்கு எந்த ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெஸ்ட்ரிக்ஷன்ஸும் கிடையாது. அதனால் ஆண்கள் பெண்கள் யார் வேணுமானாலும் செய்யலாம். பெண்கள் பீரியட்ஸ் டைமில் தாராளமாக எழுதலாம். பிறப்பிறப்பு தீட்டிருந்தாலும் தாராளமாக எழுதலாம். நீங்கள் அசைவம் சாப்பிட்ருந்தீங்க அப்படின்னாலும் தாராளமாக எழுதலாம். நீங்கள் இந்த வீடியோ பார்க்கும் சமயத்தில் உங்கள் வீட்டில் இல்லை, ஆஃபீஸில் இருக்கிறீங்க, இல்லை ட்ராவல் பண்ணிகிட்ருக்கிறீங்க, சொந்தக்காரங்க வீட்டுக்கு போயிருக்கிறீங்க அப்படின்னாலும் அங்கேருந்தும் நீங்கள் தாராளமாக எழுதலாம். முடிஞ்ச அளவுக்கு நான் சொன்ன இந்த நேரத்துக்குள்ளே எழுதுங்க. அதாவது மதியம் ரெண்டு மணி முப்பத்தி ஏழு நிமிஷத்துக்குள்ளார நீங்கள் எழுதுறது அப்படிங்கிறது நல்லது. நார்மலாகவே இது வந்து யூஸ் பண்ணலாம். இருந்தாலும் இந்த டைம் வந்து ரொம்ப பெஸ்ட்டாக இருக்கும். இப்போ இந்த டைமில் வந்துட்டு நம்ம இது எழுதும்போது நகை சேரும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை வந்து நம்ம மனசில் இருக்கும் இல்லையா? அதுக்காக தான் அந்த டைமுக்குள்ளே எழுதுங்க அப்படின்னு வந்து சொல்கிறேன், வேறு ஒன்றும் இல்லை. சரி, இப்போ என்ன பண்ணோம் அப்படின்னா ஒரு முடிஞ்ச அளவுக்கு அன்ரூல்டு ஒயிட் ஷீட் எடுத்துக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். ப்ளூ கலரில் இங்க் வரக்கூடிய பேனா எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா கூட போதும். அன்ரூல்டு ஷீட் இல்லைன்னா ரூல்டு ஷீட்டை கூட நீங்கள் எடுத்துக்கோங்க. இப்போ இந்த பேப்பர் பேனா ரெண்டையும் எடுத்துகிட்டு வீட்டில் அமைதியான இடத்துல உட்காந்துக்கோங்க. இப்போ ஆஃபீஸில் இருக்கிறவங்க அங்கேயும் அமைதியாக யாருக்கிட்டையும் பேசாதீங்க. மனசை நல்லா ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. முதல்ல டீப் ப்ரீத் எடுத்துக்கோங்க. இந்த டைமுக்குள்ளே எழுதணும் அப்படின்ட்டு அவசர அவசரமாக நீங்கள் பண்ணும்போது உங்களுக்கு வந்து அந்த படபடப்பு வரும். படபடப்போடு நம்ம செய்யக்கூடிய காரியத்துக்கு நல்ல ரிசல்ட் வந்து கிடைக்காது. அதனால் பொறுமையாக இருங்க, சரிங்களா? அதனால் நல்லா வந்து டீப் ப்ரீத் எடுத்துக்கோங்க. தேவைப்பட்டுச்சுன்னா தண்ணீர் குடிங்க. ரெண்டு உள்ளங்கைகளையும் நல்லா தேய்ச்சி அதுலேருந்து வரக்கூடிய சூட்டை உச்சந்தலையிலையும் கண்கள்லையும் ஒத்திக்கோங்க. அதன் பிறகு நாம் இப்போ பவர்ஃபுல்லான ஒரு சுவிட்ச் வேர்டு எழுத போகிறோம். இதன் மூலமாக சீக்கிரமாகவே நம்ம நகை வாங்கக்கூடிய அளவுக்கு நமக்கு பணம் சேரும், யோகம் கிடைக்கும் அப்படின்னு முழுமையாக நம்புங்க. பிரபஞ்சத்து மேலே நம்பிக்கை வச்சு இப்போ வந்து நீங்கள் ஒன்றுலேருந்து முப்பத்தி மூணு வரைக்கும் சீரியல் நம்பர் வந்து போடுங்க. போட்டுட்டு நான் சொல்லக்கூடிய இந்த சுவிட்ச் வேர்டை வந்துட்டு நீங்கள் எழுதுங்க. நான் எப்படி கொடுத்துருக்கறனோ அப்படியே வந்து எழுதுங்க. கேபிட்டல் லெட்டரில் தான் எழுதணும், சரிங்களா? எப்போதுமே சுவிட்ச் வேர்டை பொறுத்த வரைக்கும் எழுதுறதாக இருந்தால் கேபிட்டல் லெட்டரில் தான் எழுதணும். சொல்கிற மாதிரி இருந்தால் ஆஸ் யூஷுவல் எப்பவும் போல் நீங்கள் சொல்லிக்கலாம். சரி, நீங்கள் எழுத வேண்டிய சொல்ல வேண்டிய அந்த சுவிட்ச் வேர்ட்ஸ் வந்து நான் உங்களுக்கு ஸ்க்ரீனில் கொடுக்குறேன், நானும் சொல்லி காட்டுறேன். Bring gold clouds now, bring gold clouds now, bring gold clouds now. பார்த்தீங்களா? இப்போ நான் பொறுமையாக தானே சொன்னேன். இதே மாதிரி தான் நீங்கள் சொல்கிற மாதிரி இருந்தால் பொறுமையாக வந்து சொல்லணும். எழுதும்போதும் நீங்கள் சொல்லிக்கிட்டே எழுதுறது அப்படிங்கிறது நல்லது. சரி, இப்போ முப்பத்தி மூன்று முறை வந்து நீங்கள் எழுதி முடிச்சாச்சு. அடுத்து என்ன பண்ணணும் அப்படின்னா இந்த பேப்பரை வந்து மடிச்சுக்கோங்க. மடிச்சுட்டு உங்கள் ரெண்டு உள்ளங்கைக்கு நடுவில் அந்த பேப்பரை வச்சுட்டு இப்போ நீங்கள் நிறைய நகை வாங்கிட்டீங்க, உங்ககிட்ட நிறைய பணம் வந்துருச்சு. ஒரு சிலருக்கு பணம் வந்தாலும் நகை வாங்குற பாக்கியம் வந்து கிடைக்காது, பணம் பணமாகவே தான் இருக்கும். ஆனால் அந்த மாதிரி இல்லாமல் நம்மக்கிட்ட வர பணத்தை நம்ம நகையாக வந்து மாற்றுற யோகம் வந்து நமக்கு கிடைக்கணும், சரிங்களா? அதனால் அப்படியே உங்ககிட்ட நகை சேர்ந்துருச்சு, உங்கள் குழந்தைக்கு வந்து நீங்கள் நிறைய வாங்கி கொடுத்துருக்கீங்க. அதாவது வளையல் கம்மல் எல்லாமே அவ போட்டு அழகாக இருக்கா. நீங்களுமே பார்த்தீங்கன்னா நல்லா ஜிம்கி போட்டிருக்கிறீங்க, ஹாரம் போட்டிருக்கீங்க, நிறைய வளையல் போட்டிருக்கிறீங்க, நல்லா புதுசாக கொலுசு போட்டிருக்கீங்க, கையில் நாலு விரலுக்கும் மோதிரம் போட்டிருக்கீங்க, பிரேஸ்லெட் போட்டிருக்கீங்க. இந்த மாதிரிலாம் அப்படியே இமேஜின் பண்ணுங்கள். எந்தெந்த நகை வாங்கணுன்ட்டு நம்ம மனசுக்குள்ளே ஒரு ஆசை இருக்கும் இல்லையா, நம்மளை எப்படியெல்லாம் அலங்காரம் பண்ணிக்கலாம்னு ஒரு ஆசை இருக்கும் இல்லையா, அது அப்படியே நடந்துருச்சுங்கிற மாதிரி இமேஜின் பண்ணுங்கள். நீங்கள் நிறைய போட்டிருக்கீங்க. இப்போ லாக்கரில் நகை வச்சுருக்கிற மாதிரி இருந்தால் கூட நிறையா நகை வந்து நீங்கள் சேர்த்து லாக்கரில் பத்திரமா சேஃபாக வச்சுருக்கீங்க. இந்த மாதிரிலாம் வந்து இமேஜின் பண்ணுங்கள். அப்படியே கண்ணை மூடி இமேஜின் பண்ணுங்கள். விஸ்வலைசேஷன் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். எந்த அளவுக்கு நம்ம இமேஜின் பண்ணுறோமோ அந்த அளவுக்கு அது அப்படியே வந்து நடக்கும். அதுதான் நம்ம இந்த பிரபஞ்சத்து மேலே வச்சுருக்கிற நம்பிக்கையும் வந்து காட்டும். அதனால் முடிஞ்ச அளவுக்கு இமேஜின் பண்ணுங்கள். அதன் பிறகு இந்த பேப்பரை நீங்கள் மடித்து உங்களுடைய ஹேண்ட்பேக்லேயோ பர்ஸுலேயோ இல்லை பீரோலையோ சாமி படத்துக்கு பின்னாடியோ எங்கே வேணாலும் நீங்கள் வச்சுக்கோங்க. அடுத்த முறை நமக்கு திரிபுஷ்கர யோகம் வரத்துக்குள்ளார கண்டிப்பாக உங்களுக்கு வந்து தங்கம் வாங்குவதற்கான பணம் வந்து கிடச்சிருக்கும். அதை வச்சு நீங்கள் கண்டிப்பாக ஒரு கிராம் அளவுக்காவது நீங்கள் நிச்சயம் வந்து தங்கம் வாங்கியிருப்பீங்க. இது வரைக்கும் நான் வாங்கினதே இல்லைன்னு சொல்கிற பெண்மணிகள் கூட நிச்சயமாக வந்துட்டு நீங்கள் வாங்கியிருப்பீங்க. உங்களுடைய சக்ஸஸ் ஸ்டோரியை கண்டிப்பாக எனக்கு கமெண்ட் செக்ஷன்லேயும் டைப் பண்ணுவீங்க. எந்த ஒரு காரியமுமே நம்பிக்கை இருந்துச்சு அப்படின்னாவே கண்டிப்பாக அதில் பாதி வெற்றி நிச்சயம், சரிங்களா? இப்போ நான் சொன்ன இந்த மெத்தடையும் நீங்கள் கண்டிப்பாக நம்பிக்கையோடு செஞ்சு பாருங்கள். நீங்கள் கண்டிப்பாக நகை நிறைய வாங்கி உங்கள் கற்பனையில் கண்டீங்க பாருங்கள், அது எல்லாமே வந்து நிஜமாகும் வாய்ப்புகள் வந்து அதிகம். மீண்டும் ஒரு பதிவில் உங்களை சந்திக்கிறேன். இது குறித்து உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள், தெளிவுபடுத்துகிறேன். நன்றி, வணக்கம்.